ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். சகோதரர் airportmoorthy மத்திய சிறைச்சாலை புழலிலிருந்து அழைச்சி வரப்பட்டார். ஒரு 1-1.5 மணிக்கு 1 மணிக்கெலாம் வந்து சேர்ந்துட்டார். சிங்காரவேலர் மாளிகை, சென்னை கலெக்டர் அலுவலகம்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் குண்டர் தடுப்பு சட்டத்தை உடைப்பதற்கான ஒரு அலுவல் கூட்டம் அங்கே நடக்குது. அதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 2 பேரை வந்து நின்றாங்க. 3 பேர் நியமிச்சிருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து வரல, மீதி 2 பேர் வந்திருந்தாங்க. அந்த 2 நீதிபதிகள் முன்பாக அவர் ஆஜராகி அவர் தரப்பு விளக்கத்தை சொல்ல வேண்டும். வேறு அவருக்காக வழக்கறிஞர்களோ அல்லது மூன்றாவது நபர்களோ அங்கே பேச முடியாது, அனுமதி கிடையாது. அதுக்கு அவர்கிட்ட விளக்கம் கேட்பாங்க, அதுக்கு அடுத்தது அவருடைய மனைவி கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் அழைச்சிட்டு வந்தபோது naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி முத்துப்பாண்டி, அவங்களுக்காக வந்து வாதாடிட்டு இருக்கிற naam tamilar கட்சியில் வாதாடிட்டு இருக்கிற வழக்கறிஞர் சங்கர், ரூபன், இவங்க எல்லாருமே வந்து சந்திச்சாங்க, பேசினாங்க, சில விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய முக்கியமான நபர்களும் வந்துட்டு தூரத்துல இருந்து அவர் வண்டியில் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க, தூரத்துல இருந்தே சந்தித்து பேசினாங்க. கீழே இறங்கும் போது சிலர் பேசினாங்க. நிறைய கெடுபிடிகளை வந்து காட்டுனது. நேற்று மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் குறையாத குண்டர் தடுப்பு சட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கான விசாரணை நேற்று. அந்த போர்டுன்னு சொல்லுவாங்க, குண்டர் தடுப்பு சட்டத்தை உடைப்பதற்கான ஒரு போர்டு சரியானதா இல்லையா அப்படின்னு அந்த அந்த அமர்வு உட்காந்து சொல்லுவாங்க. அதில் வந்து இவருக்கு மட்டுமே தனியாக ஒரு வாகனம், இவருக்கு மட்டுமே நிறைய காவலர்கள், 10க்கு மேற்பட்ட ஒரு காவலர்களை போட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் ஒரு எஸ்ஐ தலைமை எல்லாம் சேர்ந்து எல்லாருமே கூட்டாக இவருக்கு மட்டும் அவ்வளோ பாதுகாப்பு, யாரும் இவரை நெருங்கி பேசிவிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கெடுபிடியாக இருந்துட்டு இருந்தாங்க. மற்றவங்களெல்லாம் ஒன்றா கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. இவருடைய நேரம் வரும்போது இவர் ஏற்கனவே எல்லாத்தையும் இவர் சொன்ன விடயங்கள் தான் நான் உங்களுக்கு அன்றைக்கி சம்பவம் நடந்த பிறகு என்னென்ன ஊடகத்தில் சொன்னார் அதே தான் சொன்னார். நான் வேற ஒரு விடயமாக போயிருந்தேன். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு முன்ன பின்ன தெரிந்த நபர்கள். அதில் ஏற்கனவே அங்கே இந்த கூட்டத்தில் என்னை தாக்கியவர்கள் ஒருத்தனுடைய மகனுக்கு அறுவை சிகிச்சைக்கு நான் தான் உதவி இருந்தேன். எல்லாம் ஒரே சகோதர இனம் தான். அந்த வகையில் தான் நான் அவங்கக்கிட்ட நெருங்கி பேசும்போது தான் அவங்க வந்து தகராறு பண்ண நோக்கத்தோடு வந்து பிறகு நடந்தது முழுக்க காட்சி ஊடகத்தில் பதிவாயிருக்கு. என்னை சுற்று போட்டு எல்லாருமே அடிக்கிறாங்க, வேறு வழியில் என்னை தற்காத்து கொள்வதற்கு தான் நான் இதை தாக்கினேன். என்ன இது அதுக்கு கொஞ்ச நேரம் ஏன்னா மிஸ் ஆகியிருந்தால் கூட என்னை வந்து அடித்து கொன்று இருப்பாங்க. வேறு வழியில் தான் தற்காப்புக்காக நான் அந்த மாதிரி செய்திருந்தேன். அன்னைக்கு மதியம் வந்து நான் வந்து புகார் கொடுத்துட்டேன். 1:30 மணிக்கெலாம் நான் ஒரு 12:30 மணிக்கெலாம் புகார் கொடுத்துட்டேன். என்னுடைய புகாரை பதிவு செய்திருந்தவர்கள் அப்புறம் பார்த்தா எனக்கு பிறகு தாமதமாக புகார் கொடுத்த Vck தரப்பு அந்த புகார் மேலே என்னை அடுத்த நாள் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி என்னை சிறைப்படுத்துகிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் குண்டர் தடுப்பு சட்டத்துக்காக ராயப்பேட்டையில் ஒரு நிலத்தகராறு சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கை வந்து எனக்கு 14ஆம் தேதி சிறையில் இருக்கும்போது உன் மேலே இந்த வழக்குலையும் உங்களை கைது பண்ணுற தகவலை சொன்னாங்க. அன்னைக்கு மாலையில் ஒரு 5 மணி நேரம், மதியானம் 12 மணி வாக்கில் இதெல்லாம் நடக்குது. சிறைக்கு தகவலை சொன்னாங்க. 5 மணி வாக்கில் அவர் மேலே குண்டர் தடுப்பு சட்டம் போட்டதாக தகவல் வெளியில் வருது. அப்போ குண்டர் தடுப்பு சட்ட புத்தகம் வந்து ஒரு பெரிய புத்தகம், 100க்கும் மேற்பட்ட இது. என்னென்னலாம் அவர் மேலே வழக்கு இருக்குது, இவர் எப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களை தொடர் குற்றங்களை ஈடுபட்டுட்டு இருக்கிற நபர் அப்படின்றதெல்லாம் அதை தொடர்ச்சியாக வரிசையாக எல்லாத்தையும் செய்யணும். அதுக்கான பகுதிகள், அதுக்கான சாட்சி எல்லாம் அது ஒரு புக்கு மாதிரி எல்லாம் ரெடி பண்ணணும். அது 5 மணி நேரத்துக்குள்ளே தயார் செய்திருக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் இவர் அதை மேற்கோள் காட்டி எனக்கு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்ற தகவலை எல்லாத்தையுமே விளக்கி, இது வந்தது ஒரு அநீதியான ஒரு முறை தான் எனக்கு அணுகுமுறை இருக்காங்க. என்னை கைது செய்தவர்கள் அடி வாங்கியது நான் அப்படின்றது எல்லாத்தையும் விளக்க சொல்லி, என்ன கைது பண்ணி செய்த மாதிரி எதிர்த்தரப்பில் எதுவுமே செய்யலாங்க அப்படின்றதையும் விளக்கி பேசியிருக்கிறார். மொத்தமே ஒரு 4-5 நிமிடத்துக்குள்ளாக இவருக்கு, மொத்தமே 6 நிமிடம் தாங்க, அதுக்குள்ளாக இவருக்கு இவருடைய தரப்பு எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக வந்து சொல்லியிருக்கிறாரு, இது சம்மந்தப்பட்ட வீடியோ காட்சிகள்லாம் நான் டேபில் இருக்கேன் மனைவி கிட்ட, அதை நான் வேணா போட்டு காட்டுட்டுங்களான்னு நீதியரசர் 2 பேர்ட்டையும் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஏற்கனவே நாங்கள் பார்த்துட்டோம், we know அப்படின்ற வார்த்தையை அவங்க சொல்லியிருந்தாங்க. தேவையில்லை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க மனைவி தரப்பில் சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அவருக்கு ஏற்கனவே சில அறுவை சிகிச்சை, ஒரு அறுவை சிகிச்சை செய்திருக்கிறது, இந்த மாதிரி சர்க்கரை வியாதி உள்பட ஒன்று மற்ற விடயங்களுக்கு அவர் மருத்துவம் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறார். உடல்நிலை பாதிப்பு இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்குது. என் கணவர் வந்து இந்த மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், சமூக சேவை செய்யக்கூடியவர்களாக, பல பேருக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருக்கிறார் இவர். இப்படியான தொடர் குற்றம் எல்லாம் எதுவும் இல்லை அப்படின்றத விளக்கி சொல்லியிருந்தாங்க. வெளியில் வந்துட்டு உட்பட அவங்களுடைய வழக்கறிஞர் தரப்புக்கிட்ட ரூபன் அவர்கள்ட்டையும் சங்கர் அவர்கள்ட்டையும் அந்த தரப்பில் என்னன்னா எந்த வழக்குமே இல்லை. அவங்க அன்னைக்கு அந்த அதாவது D5 திருவல்லிக்கேணியில் போட்டிருக்கிற அந்த காவல் வழக்கு என்னன்னா, அது வந்து கைது பண்ணது எதுக்காங்கன்னா, அந்த 2 கோஷ்டிகளை அடிச்சுக்கிட்டாங்கல்ல, ஒரு சுற்றி நின்று தாக்குறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்க, கொலை முயற்சி நடக்கும்போது தற்காத்துக்கிறதுக்காக ஒரு பதில் ஏதோ கத்தியோ ஏதோ சின்ன ஏதோ கம்பியோ கத்தியோ வச்சு கீறதா சொல்லி அந்த சம்பவத்துக்காக வழக்கு கைது செய்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் மேலே என்ன வழக்கு இருக்குதுன்னாக்கா எந்த வழக்கும் இல்லை. அந்த கைதுக்காக வேண்டி நீதிமன்றத்தில் பெயில் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க நிறைய குறுக்கு கேள்விகள்லாம் நிறைய கேட்டிருக்கிறார் உயர் நீதிமன்றத்தில். அந்த மனுவை பெயிலுக்காக வரும்போது கடைசியாக பெயிலை நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அரசு தரப்பில் இவர் மீது நிறைய வழக்குகள் இருப்பதாக தெரிய வருகிறது, அதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு வந்து சொல்லணுன்றப்ப நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த வழக்கை கொடுக்குற நிலையில தான் இருந்தது பெயில். அதுக்குள்ளாக தான் ஒரு நான் இந்த வழக்கு ராயப்பேட்டில் ஒரு நிலத்தகராறு, அந்த நிலத்தகராறு விஷயத்தில் உங்களை கைது பண்ணுறோம் குண்டர் சட்டத்துலன்னு அவர் தகவல் கொடுத்துட்டு அன்றைக்கி சாயங்காலம் குண்டாசுன்னு அறிவிக்கிறாங்க. தான் நடந்தது. இந்த தகவலெல்லாம் சொன்னோன்னே அந்த குண்டர் சட்டம் தடுப்பு அதுக்கு நேர் நிறுத்தணும் இல்லை, அதுக்காக சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது தான் சைதாப்பேட்டை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாத்தையும் நிதானமாக படித்து பார்த்துட்டு தரப்பு வாதங்கள் எல்லாம் கேட்டுட்டு இதில் ரிமாண்ட் பண்ணக்கூடிய ஆதாரம் எதுவும் இல்லை, அதுக்கான ஒரு காரண காரியம் இதில் இல்லை, இது ஏற்க முடியாது. ஏன்னா இந்த ராயப்பேட்டை வழக்கில் அது ஒரு நிலத்தகராறு சம்மந்தப்பட்டவங்கள இவர் போய் நிற்கிறார், அவர் தான் ஒரு விட்னஸாக நிற்கிறாரு.
அன்னைக்கு பதிவு செய்ததுல அவர் பேரில் அந்த வழக்கில் அவர் பேர் கிடையாது. இரண்டு தரப்பு வாக்கு மூலமாக அதில் பதிவு செய்திருக்குது. சம்மந்தப்பட்ட இரண்டு தரப்புமே வந்துட்டு வாதி பிரதிவாதி ரெண்டு தரப்புமே அந்த வழக்கில் இருக்கிற ரெண்டு தரப்புமே airportmoorthy எங்கேயுமே குறிப்பிடலை. ஆனால் திடீர்னு இவர் அந்த வழக்கில் சேர்த்து அதுக்கு ஒருத்தர்கிட்ட புதுசாக வாக்குமூலம் வாங்கி இணைச்சிருக்கிறது எப்படி, இது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் அதை வந்து அப்படி நிராகரிச்சிச்சு. இவரை ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தினுடைய காவல் நீடிப்பு கொண்டு போனப்போ அதை நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் அந்த சட்டம் போட்டிருக்கிறதால அந்த சட்டத்தின்படி உள்ளே இருக்கிறார். இப்போ ஏற்கனவே அந்த வழக்கு பெயில் கொடுத்துருக்கணும், அடிதடி வழக்கில் பெயில் கொடுத்துருக்கணும். அந்த வழக்கில் வந்து என்னென்னா குண்டர் சட்டம் போட்டதால் அந்த வழக்கில் பெயில் கொடுக்க முடியல, அப்படின்னு நிற்கிது. இப்போ இந்த நிலையில தான் இப்போ நேற்று அவரை வந்து அழைச்சி வந்திருக்கிறாங்க. அவருக்காக சொல்லியிருக்காங்க. ஒரு நியாயமான கருத்து இது. வந்து ஊர் உலகம் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடி வாங்கினவர் மேலே தான் குண்டர் சட்டம், அடித்தவர்கள் மேலே குண்டர் சட்டம் இல்லை. இந்த விவாதம் அப்படி ஒரு பக்கம் போயிருக்கு. அநேகமாக ஒரு நல்ல முடிவு வரும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அரசு தரப்பு திரும்ப தொடர்ச்சியாக இதை வந்து குண்டர் சட்டத்தில் வச்சு தனக்கான அவப்பெயரை கூடுதலாக சம்பாதித்து கொள்ள போகிறதா அப்படின்றது தான் அது. இன்னொரு விடயம் என்னன்னா, பரபரப்பாக பேசப்பட்டது நீதிமன்றமே துப்பிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்பாக வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் அங்கே தொல் thirumavalavan நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நிகழ்ச்சிக்காக நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு போராட்டம், உச்சநீதிமன்ற நீதிபதியை ஒருத்தர் வந்து செருப்பை வீச முயற்சித்தார் என்ற வழக்குக்காக கண்டனம் தெரிவித்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிட்டு வரும்போது அவருக்கு முன்பாக வந்த அந்த வாகனத்தில் இடிக்குது, இவருடைய வாகனம் இடித்ததாக ஒரு பிரச்சனை. அது அவர் இறங்கி என்ன ஏதுன்னு கேட்குறாரு. உடனே இந்த கும்பல் இந்த இவருக்காக வந்து அந்த கூட்டம் போயிட்டு அவரை மோசமாக அடிக்கிறப்ப காவல்துறை தடுத்து அவரை தள்ளிக்கிட்டே அங்கே இருக்கக்கூடிய பார் கவுன்சிலுக்குள்ளே தள்ளிட்டு போகிறாங்க. அது வரைக்கும் தான் வீடியோ எல்லாருக்குமே தெரியும். பிறகு உள்ளே நடந்தது என்னன்னா, அவரை வந்து 20க்கும் மேற்பட்டவர்கள் மிக மோசமாக அடித்து போட்டிருக்காங்க. அங்கே வந்து நிறைய பொருட்சேதம் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த விஷயத்தில் பார் கவுன்சில் இந்த விஷயத்தில் அன்னைக்கு இரண்டு தரப்புமே புகார் கொடுத்தாங்க, பதிவு பண்ணிக்கிட்டாங்க. வழக்கு பதிவெல்லாம் செய்யவே இல்லை. 10 நாட்களுக்கு விட்ட மேலே ஆகுது. அப்படியே இந்த பக்கத்தில் இருக்காங்க, இந்த பக்கத்தில் இருக்கிறாங்க. அதுக்குள்ளாகவே அடி வாங்கினா அந்த ராஜீவ்காந்தியை அவரையும் இந்த மாதிரி குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும் அப்படின்னு கோஷம் முழக்கெல்லாம் போட்டுட்டு நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, பார்த்துருக்கலாம். இந்த ராஜீவ்காந்திக்கு சார்பாக மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம் அந்த கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு எதிர்ப்பு குரல், இன்னும் மற்ற வழக்கறிஞர்கள் மற்ற சமூகத்தில் எல்லாம் சேர்ந்து அவருக்காக ஒரு ஆர்ப்பாட்டம். அடி வாகனம் கொடுத்த மேலே இது வரைக்கும் புகாரும் பதிவு பண்ணலை, இது வந்து அநீதியாக இருக்கிறதுன்னு அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அடுத்த நாள் விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் இன்னும் அதை விட கூடுதலான ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவங்களும் நடத்துகிறாங்க. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், சனாதன இந்துத்துவ RSS சக்திகள் இதற்குள்ளாக நுழைந்து தொல் thirumavalavan அவர்களுக்கு உயிராபத்து ஏற்படுத்துகிறார்கள் என்றது அவர்கள் தரப்பு வாதமாக இருந்தது. இந்த நிலையில் இருக்கும்போது பார் கவுன்சில் சம்பந்தமாக அதில் உறுப்பினர்கள் இருப்பாங்க, தலைவர், செயலாளர், உறுப்பினர், மெம்பர்லாம் இருப்பாங்கல்ல. அந்த உறுப்பினர்கள் வந்து பார் கவுன்சிலினுடைய தலைவர் பால்ராஜ் அவர்களுக்கு வந்து கடிதம் கொடுக்குறாங்க, புகார்னு சொல்லலாம் அது. இந்த மாதிரி பார் கவுன்சிலுக்குள்ளார அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞர் மேலே ஏற்கனவே ஒரு ரிமார்க் இருந்தது, அது வந்து நீக்கப்பட்டு விட்டது. அவர் யூனிஃபார்மோட கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டியோட தான் உள்ளே வராரு. உள்ளே வந்த அந்த வழக்கறிஞரை சில வழக்கறிஞர்களும் எல்லாருமே சேர்ந்து உள்ளே அப்படி அடிச்சது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்காக இந்த பார் கவுன்சில் ஒரு விசாரணையை நடத்தாதா? மற்ற வக்கீல்கள் அலுவலகத்தில் நடக்கிறப்ப மட்டும் விசாரணை நடத்திக்கிறோம், மற்ற வக்கீல்கள் பாதிக்கப்படும் போது மட்டும் இந்த அதுக்கு விசாரணை வேணும்னு கேட்குறப்ப பார் கவுன்சிலருக்குள்ளாருக்கே நடந்தது எந்த விதத்தில் நீங்கள் விசாரணை நடத்தாமல் இருக்கிறது சரியாக இருக்கணும் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதுன உடனே பால்ராஜ் தரப்பில், தலைவர் தரப்பில், பார் கவுன்சில் தரப்பில் 2 பேர் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. விசாரித்து 2 வாரத்துக்குள்ளே அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு, 2 தரப்பையும் விசாரித்து அறிக்கையை கொடுக்கணும்னு. இதற்கு மத்தியில் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் வந்து போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பால் அவங்க தரப்புலன்னு நினைக்கிறேன். போட்ட உடனே நீதிபதி இந்த ஆவணங்கள் எல்லாம் பார்த்து விட்டு அடித்தவர்கள் அடி வாங்கினவர் மேலே வந்து 3 பிரிவுகள் மேலே வழக்கு, அது கடுமையான ஒரு 2 பிரிவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடித்தவர்கள் மேலே வழக்கு என்னன்னா சாதாரணமாக 2 வழக்கு, ஒரு 1350 ரூபா கட்டிட்டு வெளியே வரக்கூடிய வழக்கு, அது ஃபைன் கட்டிகிட்டே வெளியில் வரலாம் காவல் நிலையத்தில் சொல்லிட்டு அந்த பிரிவில் இருக்குது. அதுவும் 10 நாள் கழித்து அன்றைக்கி தான் நீங்கள் இதை வழக்கு பண்ணுறீங்க. இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? அடி வாங்கினவருக்கும் அதே தான் வந்து அடித்தவங்களுக்கும் அதே தானே. எப்படி இந்த காவல்துறை ரெண்டுமே பண்ணுது? ஏன் சம்பவ இடத்துல இருந்த காவல்துறை தடுக்கலை? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜெல்லாம் நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு வாங்க, விசாரித்து எனக்கு அறிக்கையை கொடுங்க அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் தொல் thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் மேலே வந்துட்டு இப்படி கலவரத்தை தூண்டும் விதமாக பேசியிருக்க கூடாது என்ற கண்டனத்தையுமே தெரிவிச்சிருக்குது. இப்போ இது வெளியில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 10 நாட்களாகவே இந்த ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் பிற சமூகத்தை சேர்ந்தவர் தாக்கப்பட்ட அந்த விடயத்தில் airportmoorthy எப்படி அவர் தாக்கப்பட்டார், அவர் தான் அடி வாங்கினார், அவர் மேலே தற்காத்துக்கிறதுக்காக தாக்குதல் நடத்துகிறாரு. ஆனால் அடி வாங்கினது அவர் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவர் மேலே வழக்கு, அப்புறம் அவர் மேலே குண்டாஸ் போடுற மாதிரி ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை அடி வாங்குறாரு, அவர் மேலேயும் குண்டாஸ் போட சொல்லி ஒரு அழுத்தம் வருதா அப்படின்ற மாதிரி பரவலாக தமிழ்நாடு முழுக்க வழக்கறிஞர்கள் மத்தியில் இல்லாமல் பொது சமூக மக்கள் மத்தியிலும் ஒரு இது இருக்குது. நிறைய இடத்துல இதுக்கான எதிர்ப்பு குரல்களை பார்க்க முடியுது. இந்த அரசு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய, அதுவும் ஒரு கட்சியினுடைய வாக்குகளை மட்டுமே தான் நம்பி இருக்கிறதா, பல தரப்பட்ட சமூக மக்களுடைய வாக்குகளை நம்பி இருக்கிறதா? இவர்கள் சொல்கிறார்கள் airportmoorthy மேலே வழக்கு கைது அடுத்த நாள், அவர் கொடுத்த புகார் மேலே இவங்க கைது கிடையாது, விசிகவினர் கைது கிடையாது. அந்த airportmoorthy மேலே அடுத்த கொஞ்சம் ஒரு 2-3 நாளில் உடனே குண்டாஸ் போட்டு உள்ளே அனுப்பிட்டாங்க. ஒரு வாரத்தில் இப்போ நிரந்தரமாக உள்ளே இருக்கிறாரு. 35 நாள் ஆக போகுது. அதே போல் ராஜீவ்காந்தி அவர் தான் அடி வாங்குறாரு. வீடியோ கேமரா பதிவானதில் பார்த்தா மோசமான நான் இடித்ததாகவோ இல்லை மிரட்டினதாக எதுவாக இருந்தாலும் கூட அவருக்கு கான்வாய் பக்கத்தில் அவர் ஒட்டின மாதிரியே போலீஸ் வருது, அவங்க போய் பார்த்துக்கிறாங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பாதுகாப்பாக வந்துருக்கா, அவங்க போய் பார்த்துக்கிறாங்க.
அவங்க விசாரிச்சுக்கிறாங்க, அவங்க பிடிச்சி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறாங்க. சதி இருந்ததா இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. அடிப்பதற்கு இவர்கள் யார் அப்படின்ற கேள்வி பரவலாக எல்லா இடத்துலையுமே எழுந்திருக்கிறது. அது என்ன, இவர்கள் மட்டும் அடித்தாங்கன்னா இவங்க மேலே வழக்கில்ல, அடி வாங்குறவங்க மேலே வழக்காக இருக்குது, இது எந்த விதத்தில் நியாயம்ன்றது வழக்கறிஞர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த அரசுக்கு இது ஒரு பெரிய அவப்பெயராக மாறிக்கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இதுக்கெல்லாம் ஒரு பெரும் சிக்கலாக வரும். இன்னும் இது சொல்லப்போனால் தேவர் ஜெயந்தி நிகழ்ச்சி இந்த மாதம் 30ஆம் தேதி நடக்கிறதா இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பெரிய எதிர்ப்பெல்லாம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க தகவல். இதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டாரா முதலமைச்சர் அப்படின்ற நிலைமை இருக்கிறப்ப தான் முந்தா நாள் மாலையில் ஐயா முதலமைச்சர் Stalin அவர்கள் தரப்புலேருந்து காவல்துறைக்கு ஒரு அறிவுறுத்தல், இந்த விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் நீங்கள் பாரபட்சம் இல்லாமல் வழக்கு நீங்கள் வந்து பதிவு செய்து நடக்க வேண்டியதை நீங்கள் பாருங்கள், எடுங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு உத்தரவிட்டதாகவும், அந்த தகவல் தெரிஞ்சோடனே விசி காவல் இருக்கக்கூடிய முக்கிய நபர் உடனே ஆட்சியில் சென்னை காவல் ஆணையர்கிட்ட பேசி, இந்த நேரத்தில் எங்களை கைது பண்ணால் அது ஒரு பெரிய டேமேஜ் ஆகிடும், எங்களுக்கு இமேஜ் ஸ்பாயில் ஆகிடும், கௌரவம் போயிடும், அதனால் நீங்கள் ரெண்டு தரப்பும் வழக்கு பதிவு பண்ணி ரெண்டு தரப்பும் காவல் நிலையத்தில் பார்த்துக்குன்ற மாதிரி பண்ண மாதிரி அப்படி தான் அந்த வழக்கை முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டுக்கிட்டதால இப்படி வழக்கு பதிவு ரெண்டு தரப்புலையுமே பதிவு செய்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இது முழுக்க முழுக்க அவப்பெயர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. Stalin அவர்களுக்கு தான். எல்லா சமூகத்துக்கும் அவர் பொறுப்பாளராகவும் எல்லா சமூகத்துக்கும் அவர் முதலமைச்சராக ஆட்சி அந்த தான் அவர் வந்து கவர்னர் உரையில் அந்த கவர்னர் மாளிகையில் அது சத்திய பிரமாணம் எடுத்துகிட்டு வந்தது எல்லோருக்குமான முதலமைச்சராகத்தான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு கட்சி கூட இருக்குது என்பதற்காக அதனுடைய அழுத்தத்தின் பேரில் இப்படி அடி வாங்கினவங்க பேர்லேயே வழக்கு சிறை அப்படின்றது இது எந்த விதத்தில் சரியாக இருக்கணும். பரவலான ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. முதலமைச்சருக்கு இது தெரியுமா அல்ல தெரியாதா நமக்கு தெரியாது. தெரியாமல் இருந்தாலும் கூட அவருடைய காவல்துறை, உளவுத்துறை அவருக்கு எல்லா தகவலும் சொல்லி இருக்கும். இருந்தும் கூட அது ஒரு பக்கமாகவே நிற்பது சரியானதா என்ற கேள்வி பொதுமக்கள் தரப்பில் எழுப்பப்படுகிறது. நீதிமன்றம் கேள்வி கேட்டுருச்சு. இதில் ஏன் என்ன காவல்துறை இவ்வளோ மெத்தனை என்ன அது எதுக்கு இப்படி இருந்திருக்கு, ரெண்டு தரப்புக்கு எது இப்படி வழக்கு போட முடியும், இது எப்படி அடி வாங்கினவரும் அவரும் அவர் மேலேயே வழக்காது, இது எப்படி என்னன்னு எல்லா கேள்வியிலும் கேட்டிருக்குது. நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கும் ஆளாகி இருக்கிறது. அது முதலமைச்சருக்கு அது பொறுப்பு தான். இது சரியானதா அப்படின்னு முதலமைச்சர் யோசிக்கணும். தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே இருக்கிறது. என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இது சம்பந்தமாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.